Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome. அஸ்ஸலாமு அலைக்கும். காலையிலே குளிச்சு கிழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாடகை வண்டியை கொண்டு போய் போட்டாச்சு. டோட்டலாக 11 நாள் ஓட்டியிருக்கேன். 1419 ரூபா என்னமோ சம்திங். ஒரு நாளைக்கு 129 ரூபா கணக்கு பண்ணிங்க. 129 ரூபானா எவ்வளோ வரும்ன்ட்டு 1400 ரூபாய்க்கு மேலே கொடுத்தாச்சு. அன்னைக்கு ஒரு 500 ரூபா 400 ரூபா எல்லாம் சேர்த்து இந்த கார் வாடகையே ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே போயிருக்கும் போல இருக்குது. அல்லா அல்லா, 3000 ரூபா. இப்போ வண்டி வந்திருக்கு. இப்போ ஓட்டி பார்த்தா தான் அது எப்படி இருக்குது என்னங்கிற விவரம் தெரியும். பார்ப்போம் எப்படி இருக்குது என்னன்ட்டு. கஃபீல் எல்லாத்தையும் பாரு, பிரேக் அடித்து பாரு, இப்போ கரெக்டாக பெட்ரோல் கொடுக்குதான்னு பாரு, இது பாரு அது பாரு என்னென்னமோ சொல்லி வண்டி சாவியை கொடுத்துருக்காரு. சரின்னு ஓட்டி பார்த்துட்டு தான் கம்ப்ளைண்ட் என்னன்னு சொல்லணும். நல்லா இருந்தால் அது வந்துடா நல்லது. இதுக்கப்புறம் வண்டி போகணாப்பா. பாவம் கஃபீலுக்கு ஓவர் செலவு, கடுப்பாது மனுஷனுக்கு. அவரும் அசராமல் செலவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். இப்போ வண்டிக்கு பணம் கேட்டால் உடனே போட்டு விட்றாரு. அன்னைக்கு 400 ரூபா கொடுத்தேன். இப்படி மொத்தமாக 1400 ரூபாய்க்கு மேலே தண்டம். ஊர் காசுக்கு 30,000 ரூபா, 30,000 ரூபாய்க்கு மேலே தான் வரும் சொல்லப்போனால். ஓகே, இன்றைக்கி உள்ள விலாக பார்ப்போம் நண்பா. சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? வண்டி கண்டமாகி வந்திருக்கு. போய் ஒரு 50 ரூபா காசை கொடுத்து கழுவிடலான் இருக்கேன் வண்டியை. உள்ளேலாம் ஒரே கிரீஸுமாக இருக்குது எல்லா கவர் மேலேயும். சரி, தொடர்ச்சி பார்ப்போம் இன்றைக்கி உள்ள விலாக. சரிங்களா? வாங்க. நம்ம ஏரியாலேருந்து இந்த காரை விட்டுட்டு நடந்து போயே எனக்கு உடம்பு குறைஞ்சிருச்சியா. ஏரியாவிலேருந்து திரும்புகிறேன். நம்ம ஏரியா பகல் அந்தோ தெரியுது பாருங்கள் பள்ளி. அதுக்கு அந்த நான் மஞ்சள் பில்டிங்காக மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த ஃபோனில். அதுக்கு அடுத்த பில்டிங்கு நடந்து போயிட்டுருக்கேன். ஓகேங்களா? நிறைய ஹோட்டல்லாம் வந்திருக்கு நம்ம ஏரியாவில். இதெல்லாம் ஹோட்டல் தான், வீடு பில்டிங் மாதிரியே கட்டி ஹோட்டலாகவே இருக்குது நிறையா. இந்த பில்டிங் புதுசு விற்கிறாங்க. பில்டிங்கை கட்டி கட்டி வீடாக அப்பார்ட்மெண்ட் மாதிரி. ஓகே நண்பா, பார்ப்போம். நம்ம வண்டியில் சரியான அழுக்கு, ஏகப்பட்ட அழுக்கு. வண்டியை க்ளீன் பண்ணுற நம்ம தலைவர் தான் பக்காவாக க்ளீன் பண்ணுறாரு. ஒரு இங்கே பாருங்க, காப்பிலாம் ஊற்றி டீ எல்லாம் ஊற்றி நான் காசு தரேன்ட்டேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. இந்த வண்டி கழுவுறதுக்கு உள்ளே துடைக்கிறதுக்கு 35 ரூபா. 35 ரூபா இல்லாமல் உங்களுக்கு நான் ஒரு 15 ரூபா தரேன். பக்காவாக தொடங்கினேன். இந்த இதெல்லாம் போட்டு வேக்கம் கிளீனர்லாம் போட்டு நல்லா ட்ரம் வச்சு ஆல்ரெடி க்ளீன் பண்ணுறது தான், இருந்தாலும் கொஞ்சம் சுத்தமாக பண்ணு, நான் காசு தரேன் உனக்கு அப்படின்னு தலைவர் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து எல்லாம் பண்ணி எல்லாம் இந்த இடமா ப்ரெஸ் பண்ணி காற்றடிச்சு எல்லாம் இழுத்து எல்லாத்தையும் பக்காவாக பண்ணி வச்சுருக்காரு. இந்த சீட்டுக்கு ஒரு கவரை ஒன்று போட்டால் நல்லாயிடும். வண்டி இதுக்கப்புறம் தான் ஓட்டி பார்க்கணும் நண்பா, எப்படி இருக்குது என்னங்கிற மாதிரி பார்ப்போம். என்னன்னு உங்களுக்கு கண்டினியூ பண்ணி சொல்கிறேன் வண்டியை முடித்தோன்னே. பிள்ளைங்களோட காஃபி வாங்குறதுக்கு வந்தேன். நம்ம ஏரியாவில் புதுசாக ஒரு பெட்ரோல் பங்கு எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், டீ கப்லேயே ஒரு காஃபி கடை இருக்குது. போன்ஸ், இந்த கடை பேர் தான் போன். அங்கே இருந்துச்சு, இங்கே கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
ممنوع تقول لي
லேடிஸ்லாம் பேசுதுவோ, அதனால் வீடியோ எடுக்க வேணாம். அது என்னவோ பர்சனல் கூட பேசிகிட்டு இருக்கலாம். நம்ம வீடியோ எடுக்கும் போது ஏதாவது வந்துச்சுன்னா ரிஸ்க் ஆகிடும்ல. வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். பா லேடிஸுக்கு மேலே சாப்பாடு போகுது பாருங்களேன். உங்களுக்கு எப்படி சொல்கிறது, சானில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? சவுதிக்காரங்களாக இருக்காங்க, நம்ம காட்டலாமா என்னன்னு கூட தெரில. சாப்பாடு சாணா இதுலேருந்து போட்டு போட்டு மேலே போயிட்டுருக்கு. இப்போ தான் 2 சாணு போச்சு. சாப்பாடு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், இந்த வருது பாருங்கள் சாணு, தெரியுதுங்களா? சாண் சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்கு. பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? மதியானம் ஸ்கூல் விட்டு வந்ததோட ஒரு தூக்கம் போட்டாச்சு. வண்டியை ஃபுல்லாக கழுவிட்டு 50 ரியால் பணம் கொடுத்து ஃபுல் அவ்வளோ அழுக்காக இருந்துச்சு. நல்லா பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்தாப்புல அந்த ஆள். 35 ரியால் காருக்கு 15 ரியாலாக நான் கொடுத்துட்டேன். கொடுத்து 50 ரியாலாக முடிச்சு விட்டாச்சு நண்பா. அது ஸ்கூல் போயிட்டு வந்தேன், சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டு விட்டுட்டு ரூமில் இருந்தேன், எந்த டியூட்டியும் வரல. நல்லா தூங்கிட்டேன். ஒரு மணி நேரம் சூப்பர் தூக்கம். இப்போ தான் பொண்ணுங்க கூட வெளியில் போய், பெரிய பொண்ணு கூட வெளில போய், அதாவது ஆஸ்பத்திரி அது இதுன்னு போச்சு. அங்கெல்லாம் போயிட்டு ஃப்ரெண்டை இறக்கி விட்டேன். அந்த ஃப்ரெண்டுகிட்ட ஏதோ இது வாங்குச்சு அன்னைக்கு, கொண்டு போய் இப்போ கொடுக்க போகிறேன் நண்பா. வாக்கிங் மாதிரி போகலாம், பக்கம் பக்கம் தானே இருக்குது, நடக்காமே இருக்கிறோமேட்டு நடந்து போகிறேன். நம்ம ஏரியா சைடு இங்கே தான் வீடு, இதுவும் இங்கே இந்த கிராஸ்லேயே வந்துடும், ரொம்ப கிட்ட. ஓகே, கண்டினியூ பண்ணுறேன், இருங்க. அங்கேயும் ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். லேடிஸ் போனாங்க, அதனால் நான் கொஞ்சம் பின்னாடி போகலான்ட்டு பொறுமையாக போகிறேன் நண்பா. வேறு ஒன்றும் இல்லை, அவங்க பார்க்குறாங்க வீடியோ எடுத்துகிட்டு வராது அப்படியே, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம பழைய செல்லேருந்து பாருங்கள், தொழுதுட்டு வராங்க எல்லாம். காரு அரபில் ஃபுல்லாக எழுதி இருக்குது. இதான் பல்தியா சிம்பிள். இந்த இதை நடத்துகிறவங்க சிம்பிள் கீழே இருக்குது பாருங்கள். பார்க்கிங்கு நோஸ்கி மெயின் பேலஸ்ஜா என்ன எழுதியிருக்காருன்னு தெரிலையே, காட்டுறேன். இதுலலாம் சைக்கிள் ஓட்டுறது ஃபுல்லாக அப்படியே சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறது. அப்படியே இந்த லாஸ்ட்டு அந்த ஸ்ரீலங்கா ஹோட்டல் முடிக்கும் அப்படியே இதிலே போயிடலாம். நல்லா நம்ம ஏரியா ஒரு மாதிரி சூப்பராக ஆக்கிட்டு இருக்காங்க.
இதில் தாரம் வச்சு இப்போ அடைச்சி வச்சுருக்காங்க. இதுலேருந்து அப்படியே நடந்து போகிற மாதிரி இங்கே தான் குப்பை வண்டி எல்லாம் வந்து சரி பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க ஏரியா தான் பல்தியா ஏரியான்னு சொல்லுவாங்க, நகராட்சி ஏரியா. இந்த ஏரியா சைடு இந்த வீட்டுக்கு தான் போகிறேன். இது நம்ம பெரிய பொண்ணோட ஃப்ரெண்டு. எல்லாம் கிளாஸ் ஒரே ஸ்கூலில் எல்லாம் ஒன்றா படிச்சிச்சு. இந்த பொண்ணு இப்போது நர்ஸு ட்ரெஸ்ஸு மாதிரி போட்டுட்டு காலேஜ் போகுது. நம்ம பொண்ணு சும்மா நார்மலு. இது ஏதோ டாக்டருக்கு படிக்குதா இல்லை என்னன்னு தெரில. ஒயிட்டு ஒயிட்டு எல்லாம் யூனிஃபார்ம் மாதிரியே போட்டுட்டு போகுது காலேஜ். இங்கே தான் போகிறேன். மேலே போய் இதை கொடுத்துட்டு அந்த பொண்ணு ஒரு கீஸு தரும், அதை வாங்கிட்டு நம்ம இங்கே வரணும். ரிட்டர்னு வந்துடுறேன், இருங்க. உள்ள மக்தபுக்கு வந்தேன். இந்த பேனாலாம் பாருங்கள், 5 ரியாலு. இது பேர் என்ன? நான்லாம் திருன்னு சொல்லுவேன், இப்போ என் பிள்ளைங்களாம் ஷார்ப்னர்னு சொல்லுது. எவ்வளோ ஸ்டைலாக இருக்குது பாருங்கள், 6 ரியாலு. டிசைன் டிசைனாக வச்சுருக்கானுங்க, குப்பை தொட்டி மாதிரியே இருக்குது. 6 ரியாலு. இது 5 ரியாலு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பேனா 5 ரியாலுக்கு நம்ம ஊர் எவ்வளோ தேவலாம் போல இருக்க. இந்த பேனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எழுதுறதுக்கு சூப்பராக இருக்கும். மேடு ஜப்பான். எவ்வளோ பேனா, மார்க்கர் எல்லாமே விலை கூட தான் இங்கே. கேன்டீன்லாம் பார்த்தீங்களா இல்லையா, நம்பர் மாதிரி அவ்வளோ கேன்டீன் இருக்குது பர்த்டேக்கு. ஃபுல்லாகவே இங்கே எல்லா ஜாமானும் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் பின்னுவாங்க, எம்ப்ராய்டரி பின்னுவாங்க. என்னது இந்த இது பண்ணுவாங்களே சொற்று மாதிரி, அந்த நூல், அதுக்குள்ளே ஊசி, அதுக்குள்ளே ஐட்டம். இது என்னது அலிலபரா? அலிலபரா இல்லை வேறு என்ன சாப் அலிலபர் மாதிரியே இருக்குது, என்னன்னு தெரில. இதுக்கு கூட அலிலபருக்கு என்னமோ சொல்லுங்களேன் பிள்ளைங்க. பலிங்க பாருங்க, எல்லாம் கல், மீனுக்கு விட்ற கல்லா இல்லை என்னது இது? ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. பலூன் அன்னைக்கு தான் வாங்கி கொடுத்து விட்டோம் ஊருக்கு. நல்லா 10 ரியால் இந்த பலூன். அடிச்சிருச்சு பொண்ணு. ஒரு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த ரோடை கிராஸ் பண்ணி வரத்துக்குள்ளே 47 ரியாலுக்கு இந்த போர்டு எல்லாம் வாங்கியிருக்கேன் நண்பா. 47 ரியாலு ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கு. பொண்ணு கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிருமா என்னன்னு தெரில. சரி போய் கொடுத்துட்டு எப்படின்னா நான் ரூம் ரூமில் ஃப்ரீயாக தான் இருந்தேன் இவ்வளோ நேரம். வெளியில் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் சரி நம்ம இந்த பேண்ட்டு சட்டையெல்லாம் கழட்டிட்டு நம்ம ஃப்ரீயாக ரூமில் உட்காரோன்னு நினைக்கும் போது கழட்டும் போது ஒரு வேலை ஒன்று வரும் பாருங்க. இப்போ போய் சரி நம்ம முடிஞ்சிருக்கும்னு நினச்சி கழட்டிட்டு உட்காந்தாலும் சரி நண்பா, ஏதாவது ஒரு வேலை வந்துக்கிட்டு தான் இருக்கும் இந்த மாதிரி. ஓகே, வீட்டுக்கு போவோம். அதை கொடுத்துட்டா மேபி முடிஞ்சிருக்கலாம் வேலை. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்ப்போம். அப்புறம் இன்றைக்கி மூணாவது நாள் நம்ம ஏரியாவில் அந்த இறந்து போனவங்க இது முடிஞ்சிச்சு. இன்றைக்கி சாப்பாடு அந்த அளவுக்கு இல்லை போல இருக்குது யாருக்கும். ஃபஸ்ட் நாள் ஒண்டி எனக்கு கிடச்சிச்சு. அது ஃபுல்லாக நல்ல சாப்பாடா இல்லை மிலிட்ரி எதுவும் எடுத்து வச்சு நமக்காண்டி கொடுத்துச்சா அது என்னன்னே தெரியாது. சாப்பிட்ட சாப்பாடாக கூட எனக்கு தெரியாது. ஆனால் நமக்கு சாகனில் இதில் வந்துச்சு, சாகனில் வந்துச்சு, அதுதான் கொடுத்தேன்டாரு. அதுக்கப்புறம் இன்றைக்கி சாப்பாடெலாம் லேடிஸ் கொண்டு கொஞ்சோண்டு போச்சு. நான் லைட்டாக வீடியோ எடுத்தேன். நிறைய சவுதிக்காரங்களாம் நின்று மேலே சாப்பாடை எடுத்து விட்டாங்க. காட்டுறேன் அந்த வீடியோ பாருங்கள். முன்னாடியே வந்துடும், இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஓகே, கண்டினியூ பண்ணி அப்படியே பார்ப்போம். நைட்டு முடிக்க எங்கே பசங்களோட போகிறேன்னா என்னென்னு பார்க்க. அப்புறம் இன்னும் டியூட்டி வரல நண்பா, ரூமில் இதே தான் இருக்கிறேன். இன்றைக்கி கம்மியாக சாப்பிட்டு, நேற்று இன்றைக்கெலாம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தொப்பை பெருசாகிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. மதியானம் சாப்பிட்ட சாப்பாடையே மிச்சம் வச்சு அதுலேயே சாப்பிட்டுட்டு இன்றைக்கி முடிச்சாச்சு. நேற்றும் இப்படி தான் ஓடிச்சு. இது நானாக கொஞ்சமாக சாப்பிட்றேனா இல்லை உடம்பு தொப்பை விழுவதுனால எனக்கு சாப்பாடு போகலையா என்னங்கிற ஒரு மாதிரி கவலையாகவே இருக்குது. ரூம்லேயே தான் இன்றைக்கெலாம் டீ போட்டு குடித்தேன். காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி டீ போட்டு குடித்தேன். இங்கே தான் இருக்குது நம்ம அடுப்பு. இதெல்லாம் ஊரில் கொண்டு வந்தது. அந்த அடுப்பில் சாப்பிட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கு நண்பா. இது என்ன ஏதுன்னு எனக்கு தெரில. உடம்பு எல்லோரும் குறைஞ்சிருக்குன்னு வேறு சொல்கிறாங்க ஒரு 2-3 நாளாக. அதான் இது நீங்கள் எப்படி என்னை பார்க்குறீங்க? என் உடம்பு இப்போ குறைஞ்சிருக்கா எப்படி இருக்குது என்னங்கிற கமாண்டில் நீங்களும் சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் ஒரு 5 நாளைக்கு 6 நாளைக்கு முன்னாடி ஊரில் ஒரு 5-6 பேர் வயசானவங்க தானா போய் ஊரில் போய் என்னை ஃபோனுங்கன்னு எனக்கு கமாண்டு எதுவுமே எந்த இதுவுமே சொல்லலை. ஆஸ்திரேலியாவிலேருந்து மலேசியாக்காரங்க, ஆஸ்திரேலியாவில் செட்டில்டு தமிழர்கள் தான். 5 பேர் வந்து ஊரில் போய் என் வீட்டுக்கிட்ட போய் என்னை விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. எப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தையே போய் ஸ்ட்ரைட்டாக என்னை பற்றி ஒருத்தர் கேட்டு அவர் அந்த தெரு தான் அங்கே தான் இருக்கிறாப்புல அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு அவர் ஃபோன் அடித்து சொல்லிட்டாப்புல, என் ஃப்ரெண்டு என்கிட்ட தான் விசாரிச்சுட்டு போகிறாங்க உன்னை அப்படின்ட்டு. அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு யார் என்னன்னு சொன்னாங்களான்னா யாருமே எதுவும் சொல்ல, ஆஸ்திரேலியாவிலேருந்து வரோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னாங்க. கல்யாணத்துக்கு வந்தோம் அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது முடிக்கும் எனக்கு யார் என்னன்னு தெரியல. ஏன்னா என் ஒய்ஃபு அன்றைக்கி வீட்டில் இல்லை, வீட்டில் இல்லாமல் என் தம்பி ஒய்ஃபு வீட்டிலோட போய் எல்லோரும் ஒன்றா இருந்துச்சுலா. நான் இந்த மாதிரி வீட்டுக்கு போய் பாரேன் அப்படின்னு சொன்னேன். யாராவது வந்திருக்காங்களா என்னை தேடி? எனக்கும் மெசேஜ் வரல, பழைய ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னோடனே நேராக என் ஒய்ஃபு போகுது. அப்போ தான் வண்டி வெளியாகி போதான் அப்படின்னு சொல்லி தெருவில் உள்ளவங்க சொல்கிறாங்க. யார் வந்தா யார் என்னங்கிற விவரம் இது முடிக்கும் தெரில. நான் இப்போ தான் உங்கள்கிட்டயே சொல்கிறேன் நண்பா. யாரும் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு எதுவும் நீங்கள் சொல்லணும்னு நினச்சின்னா இதில் கமாண்டோ இல்லை என் ஃபோன் நம்பரை போடுறேன், அதில் நீங்கள் சொல்லுங்கள் நண்பா, சரிங்களா? யார் வந்தீங்க என்னென்னு, என்ன விஷயம்னு வந்தாங்கன்னு தெரியாமே ஒரு குழப்பமாக இருக்குது. ஓகே, நாளைக்கு உங்களை.